இங்கே வலிக்கிறது மட்டும்தான் கழுத்து வலி அப்படின்னு நினச்சிடாதீங்க. இங்கே வலிக்கிறது இல்லாமல் எங்கே வேணாலும் வலிக்குது. ஈவன் இங்கே வலிக்காமலே வெறும் கையில் மரமரப்பு இருக்குது, அதுவும் கழுத்து வலியோட சர்வைக்கலோட சம்மந்தப்பட்டதாக இருக்குது. இன்றைக்கி அது எப்படி சிம்டம்ஸ்னு வேக வேகமாக சொல்லிவிட்டு உங்களுக்கு பிரயோஜனப்படுற மாதிரி மூணு நாலு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். இப்போவே சொல்லிடுறேன், இந்த எக்ஸசைஸை வச்சே ஃபுல்லாக க்யூர் ஆகும்னு நான் கிளைம் பண்ண வரல. ஏதோ கொஞ்சம் வலி குறையும், என் எக்ஸசைஸ் எப்படி இருக்குன்னு ஒரு உதாரணத்துக்கு தான் இந்த எக்ஸசைஸே தவிர ஃபுல்லாக க்யூர் கிடையாது. ஃபுல்லாக க்யூர் ஆகணுன்னா டெய்லி ஒரு மணி நேரம் ஏழு நாளைக்கு ஆன்லைனில் அதை பண்ணுனா, நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பண்ணுனா, நான் சொல்லி கொடுத்தா, லைவில் வந்து சொல்லி கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் க்யூரு. பட் இப்போ அது மாதிரிலாம் வர முடியாதவங்களுக்கும் சரி, என் எக்ஸசைஸ் எப்படி இருக்கும், அதில் ஏதாச்சும் அர்ஜென்ட்டாக ரொம்ப சின்ன பிரச்சனையாக இருக்கிறவங்களுக்கு சரியாயிடும். ஆனால் ரொம்ப பெருசாக இருக்கிறவங்களுக்கு, மாடரேட்டாக இருக்கிறவங்களுக்கெல்லாம், ரொம்ப க்ரானிக்காக இருக்கிறவங்களுக்கு இது க்யூர் ஆகும்னு நான் கிளைம் பண்ணல, ஒரு டெஸ்ட்டுக்காக சொல்லித்தரேன். இப்போ அதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன், இங்கே மட்டும்தான் வலிக்கணும்னு இல்லை, இங்கே சுத்தமாக வலிக்காமல் கூட வெறும் மைக்ரைன் மாதிரியே இருக்கும், ஒரு பக்க தலைவலி மாதிரியே. சிலருக்கு வந்து என்ன பண்ணுன்னா கண்ணில், பல்லில், மூஞ்சில எல்லாம் வலிக்கும். சிலருக்கு ஜால வலிக்கும், ஜா இப்படி திறக்கிறப்ப இந்த இடத்துல வலி வரும். அப்புறம் வந்து காதுக்குள்ளே சவுண்டோ, டினிட்டஸ்னு பேர், அது மாதிரியோ இல்லை காதுக்குள்ளே வலியோ வரும். சிலருக்கு இந்த இடத்துல வலிக்கும், ட்ரப்பீசியஸ், ஸ்டெர்னோக்ளைடமாஸ்டாய் ட்ரப்பீசியஸ் இந்த இடத்துல வலிக்கும். சிலருக்கு அப்படியே கொஞ்சம் கீழே ஸ்பைன்லேயெல்லாம் வலி வரும். சிலருக்கு அதே ரேடியேட் ஆகி ரைட்டாக இருந்தால் ரைட் செஸ்ட்டில் வரும், லெஃப்டாக இருந்தால் லெஃப்ட் செஸ்ட்டில் வரும். லெஃப்ட் செஸ்ட்டில் இந்த இடத்துல எல்லாம் வர்றப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா மோஸ்ட்லி ஹார்ட் ப்ராப்ளம்னு நினைக்கிறாங்க. ஹார்ட் ப்ராப்ளமாக இருக்காதுன்னு நான் கேரண்டி சொல்ல, ஆனால் மோஸ்ட் காமனாக இந்த சர்வைக்கல் பெயின் தான் இங்கே வரும். அது வித்தியாசம் இருக்குது அந்த பெயினுக்கும் இந்த பெயினுக்கும். பட் இப்படி வந்த உடனே அப்படி நினைக்க தேவையில்லை. எப்படி காய்ச்சல்னு டாக்டர்கிட்ட போனால் எடுத்த உடனே அவங்க வந்து இது உடனே மூளைக்காய்ச்சலாக இருக்கும், இல்லைன்னா வந்து இது டைஃபாய்டு இருக்கும் அப்படி சொல்ல மாட்டாங்கல்ல. வைரல் ஃபீவர்னு ஒரு தோராயமாக ஒரு அசஸ்மெண்ட் பண்ணிவிட்டு வைரல் ஃபீவர்னு நினச்சி கொடுத்து அப்புறம் நல்லா இல்லைன்னா தான் அடுத்தடுத்த டெஸ்ட்டுக்கு போவாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி இருந்துட்டால் நீங்களாக முடிவு பண்ண சொல்லி சொல்லலை, ஃபிசியோதெரபிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா அது அது கண்டிப்பாக எ எங்கனாலும் கண்டுபிடிக்க முடியும். இதோட தான் அசோசியேட்டடாக நிறைய கிளினிக்கலாக கொஸ்டின் கேட்போம். இதை தவிர இன்னும் ஒன்று ரெண்டு சிம்டம் இருக்கான்னு வச்சு கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதனால் இந்த பிரச்சனையும் அதோட சம்மந்தப்பட்டதாக இருக்குது. அதை தவிர விரல் மரமரப்பு, கையில் கரண்ட் விட்ற மாதிரி கையில் ஒரே உளைச்சலாக இருக்கிறது, அப்புறம் ஃபுல்லாக ஸ்பைனல் கார்டு பூரா வலிக்கிறது, ஒரு சைடே வலிக்கிறது, கால்லையும் விரல் மரமரப்பு வர்றது, இந்த மாதிரியெல்லாம் சிம்டம்ஸ் இருக்குங்க. இந்த மாதிரி இருந்தால் இது வந்து க கழுத்து எலும்பு தேய்மானமாவோ, சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸாவோ, சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸாவோ, இல்லை disc bulge, disc protrusion, disc ப்ரொலாப்ஸாவோ இருக்கலாம். ஜவ்வு வீங்கி இருக்கலாம், விலகி இருக்கலாம், தொத்திட்டு இருக்கலாம், நரம்பு அழுத்திட்டு இருக்கலாம், பிரேக்கியல் நியூராலஜியா, இல்லைன்னா இம்பிஞ்ச்மெண்ட் ஆஃப் the nerve. இம்பிஞ்ச்மெண்ட்னா நரம்பு போட்டு கில்லுதுன்னு அர்த்தம், அழுத்துறதுக்கும் கொஞ்சம் மேலேன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இது மாதிரிலாம் நிறைய இருக்குல்லங்க. இதுக்குன்னு எக்ஸசைஸ் இருக்குது. அந்த எக்ஸசைஸை ப்ராப்பராக பண்ணி டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்ன செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறத பண்ணி, இது வந்து லைஃப் ஸ்டைல் டிசீஸ், வாழ்க்கை முறைனால வருது. வாழ்க்கை முறையை மாற்றி அமைச்சு மனநிலையெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்க மாதிரி வச்சு ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அதிகமாக எடுத்து இந்த மாதிரிலாம் பண்ணால் இது க்யூர் ஆகுதுங்க. ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொன்றும் சொல்லித்தராங்க. ஃபுட்டில் என்னென்னா குக்கரில் அதிகமாக சமைக்க வேணாம், நியூட்ரிஷன்லாம் கம்மியாக கிடைக்குது. நீங்கள் மண் சட்டி சில்வர் பாத்திரத்தில் சமைங்க, செக்கு எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், கொஞ்சம் கடல் கல்லுப்பு, ஒரிஜினல் கல்லுப்பு, கொஞ்சமாக சமைக்காமல் மேலாப்பில் தூவுறதுக்கு வேணால் கொஞ்சமாக இந்துப்பு, இந்த மாதிரிலாம் சேர்ந்து பழங்கள் காய்கறிகள் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க உணவில். இந்த மாதிரிலாம் எடுத்து அதே மாதிரி மூணு நாலு லிட்டர் தண்ணி டீஹைட்ரேட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. அப்புறம் நார்ச்சத்து இருக்கிற உணவாக எடுத்துக்கோங்க. இட்லி தோசை இந்த மாதிரிலாம் கொஞ்சம் குறைச்சிட்டு மாவு ஐட்டமாக அரிசி சாதம், வரகு, திணை, சாமை, குதிரைவாலி, இல்லை நார்மலாக சிங்கிள் பாலிஸ் அரிசி, இல்லை கேரளா மட்டை அரிசி, இப்படியெல்லாம் எடுத்துக்கணும். இது உணவில் ஃபாஸ்ட்டாக சொல்லியிருக்கேன். மனநிலை மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி, எந்த துக்கமும் இல்லாத மாதிரி மகிழ்ச்சியாக இருக்கிறது ஒரு எய்மாக வச்சு அன்பு, கருணை, தர்மம் இது மாதிரியான ஒரு பழக்க வழக்கங்களை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக பாசிட்டிவாகவே இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். அது ஒன்று. அப்புறம் இதுக்குன்னு எக்ஸசைஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், தலையை ஆட்டி ஆட்டி பேசுகிறோம்ல, அதை கம்மி பண்ணுங்கள். யாரும் கூப்பிட்டா உடம்போட திரும்புங்க, கழுத்தை மட்டும் திருப்பாதீங்க. மல்லாந்து படுத்தா சின்ன தலைவாணி, சைடில் படுத்தா பெரிய தலைவாணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸசைஸ்னு எடுத்துக்கிட்டால் ஃபஸ்ட் எக்ஸசைஸ் இதுதான். One two three four five six seven. One two three four five six seven. One two three four five six seven. One one two three four five six seven eight nine ten. One one two three four five six seven eight nine ten. Two one two three four five six seven eight nine ten. Two one two three four five six seven eight nine ten. Three one two three four five six seven eight nine ten. Three one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி செய்கிறப்பெல்லாம் முன்னாடி கண்ணாடி வச்சுக்கணும், கழுத்து நேராக இருக்கணும், ரிலாக்ஸாக இருக்கணும். இப்போது இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க முடியும் என்னால். நன்றி. நான் Prakash, physiotherapist.